பிரிவில் அளவர் என்ற ஒரு பிரிவு வருது. வாரியூர் கல்வெட்டில் சொல்லப்பட்ட சித்திரவல்லிங்கப்பட்ட பேரு அளவர்களுக்கு காமனா பரவலாக இருக்கப்பட்ட பேர். 19ஆம் நூற்றாண்டு வரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த அளவர்கள் வந்து நிறைய பேர் இருந்திருக்காங்க. தூத்துக்குடி இவங்க மைக்ரேட் ஆகி அங்கே போன பிறகு விவசாயம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குடும்பங்களில் சில பேர் அவனுடைய பின்னால் வந்து அவன் சான்றிதழை வந்து அவன் வச்சிருக்கப்பட்டது தேவேந்திரன் அவனுக்கு சான்றிதழ். அப்போது இந்த மாவட்டத்தில் வந்து இவன் ஒரு ஆள் மட்டும் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை, பல பேர் இருந்திருக்கலாம். இவர்களுடைய பட்டப்பெயரில் அந்த குடும்பங்களுடைய பிரிவில் அளவர் என்ற ஒரு பிரிவு, இவர்கள் வழிபடப்பட்ட தெய்வங்கள் கருமலையார் ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இவன் வந்து கருமலையார் ஒரு தெய்வத்தை வழிபடுவான். இதே தெய்வம் வந்து நாட்டுப்புற பாடல்களில் கவி பாடல்களில் வந்து தேவேந்திரனுடைய குலதெய்வம் மாதிரி வருது. அப்படி ஒரு செய்திகள் வருது. இதை எல்லாமே நாம் வந்து ஒன்று பார்க்கணும். இது ஒன்று. Caste and Tribes in South India ஒரு 8 வால்யூமில் எட்கார் தேஸ்டன் என்பவர் ஆங்கிலத்தில் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். இப்போ இருக்கப்பட்ட எக்மோர் இருக்க, எக்மோர் உள்ள மியூசியத்தினுடைய கியூரேட்டர். அப்போ பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அவரை வந்து அப்பாயின்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. தென்னிந்தியாவுடைய எல்லா ஜாதிகளுடைய குலங்களை பற்றி அவர் எழுதுனது நீங்கள் அறிஞ்சிருக்கலாம், பல பேர் தெரிஞ்சிருக்கலாம். தமிழில் தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்திலிருந்து அதனுடைய மொழிபெயர்ப்பும் வந்திருக்கு. ஆனால் அதில் நீங்கள் வந்து 100க்கு 100 சரியாக இருக்கணுங்கிற கட்டாயம் எல்லாம் இல்லை. அவர் காதில் கேட்டது அந்த இதெல்லாம் சேர்த்து தான் எழுதுறாரு. பிரிட்டிஷ்காரன் எழுதப்பட்ட டாக்குமெண்ட் எல்லாம் 100க்கு 100 சரியானதல்ல. இது முதல்ல நீங்கள் வந்து அடிப்படையாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதியை பற்றி நம்முடைய கெசட்டியர் இருக்குல்ல, இதில் இருக்கப்பட்டது வேத வாக்கு ஒன்றும் கிடையாது. நிறைய தவறான செய்திகள் எல்லாம் வந்து இருக்கு. அரசாங்கத்தினுடைய கெசட்டியரை எடுத்து வச்சுட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா தவறு. இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே ஒரு தோல்பாவை கூத்துன்னு நடத்தப்பட்ட ஒரு ஜாதி, அந்த ஜாதிக்காரங்களுக்கு எல்லாருக்கிட்டையும் எஸ்சி உங்கப்பட்ட ஒரு சர்டிஃபிகேட் இருக்கு. அந்த சர்டிஃபிகேட்டை பார்த்தீங்கன்னா ஹிந்து டொம்பர்னு இருக்கும். டொம்பர்னா களக்கூத்து ஆடப்பட்டவன் பொருள். இந்து டொம்பர்னு தாய்மொழி வந்து தெலுங்கு. ஆனால் அந்த 40 பேர் தான் மொத்தம் இருக்காங்க, 40 குடும்பம். 40 குடும்பத்தில் வந்து பார்த்தா அவங்க எல்லாருமே மராட்டியர்கள்.
தாய்மொழி மராட்டி. அவ வந்து தோல்பாவை கூத்து நடத்திட்டு இருந்தா. அவனுடைய ஜாதி கணிகர். ஆனால் எல்லாத்தையும் சர்டிஃபிகேட் இருக்குது. அதுலையும் பார்த்தா அவ்வளோ பேர்த்தையுமே எல்லாத்தையும் ஹிந்து டப்பர்னு இருக்கு. அப்போ அந்த சமயத்தில் ஒரு 10 வருஷம் முன்னால் ஒரு கலெக்டர் எனக்கு என்னுடைய நண்பர் நாகராஜன், கெசட்டியர்லேயும் இது இருக்குது. அப்போ அவர்கிட்ட சொன்னேன், இது அவ்வளோ தவறாக இருக்குது அப்படின்னு. அவரு உடனே தஹசில்தார் எல்லாம் பார்த்தா, ஆமாம் சார் தவறு தான், இதெல்லாம் இனி மாற்ற முடியாது சார். முதல்ல இந்த சர்டிஃபிகேட் ஏன் கொடுத்தீங்கன்னா, அவங்க எஸ்சி சர்டிஃபிகேட் வேணும்னு கேட்டால் ஏதாவது ஒன்று கொடுக்கணுமான்னு கொடுத்தாருன்னா பதில். இது மாதிரி ஒரு 15 உதாரணம் எனக்கு வந்து சொல்ல முடியும். ஏன் நான் இது சொல்லுவேன்னா, இங்கே வந்து பல பேர் வந்து ஆராய்ச்சியாளர்கள், படித்தவர்கள், பேராசிரியர்கள்லாம் இருக்கீங்க. நீ வந்து கெசட்டியரில் சரியாக இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கார்டில் சரியாக இருக்குது, கவர்மெண்ட் டாக்குமெண்ட் சரியாக இருக்குது அப்படின்ட்டு ஆதமிக்காக எடுக்கக்கூடாது. நீயா ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் பார்க்கணும். நேரடியாக போய் பார்க்க ஆரம்பிச்சான்னா தான் தெரியும். நான் இந்த கல்வெட்டை வச்சுக்கிட்டு வாரியூரில் வந்து நான் ஒரு 2 வருஷம் முன்னால் ஞானசேகரன் சார் இருக்கப்பட்ட சமயத்தில் என்கிட்ட அவர் ஆரம்பித்த அந்த இதை வந்து பப்ளிஷ் பண்ணணும்னு கேட்டார். அப்போ கொடுத்துருந்தேன். அதுக்குள்ள அவர் இறந்து போனார். வாரியூரில் போய் அந்த அளவர்கள்ட்ட வந்து இந்த விஷயங்கள் கேட்கப்பட்ட சமயத்தெல்லாம் எங்களுக்கு எங்களுடைய தாத்தா தாத்தாங்கள்லாம் சொன்னாங்க, நாங்கள் ஒரு குடும்பத்தில் ஒரு பிரிவு அப்படின்னு சொன்னாங்க. உங்களோட பல பேருக்கு இது வந்து தெரிய வாய்ப்பு இல்லை. 30 வருஷம் 40 வருஷம் நீங்கள் வந்து குடும்பத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணவர்கள் கூட இந்த கல்வெட்டுக்கு பின்னால் இருக்கப்பட்டது வந்து வாய்ப்பு இல்லை. வாதிரியார்கள்ங்கப்பட்ட ஒரு சமூகம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தென்மன்புதூருங்கப்பட்ட ஒரு ஊரில் இருக்குது. அங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டை நானும் சஞ்சய் நடராஜன் சாரும் போய் எடுக்க போகிறோம். அவங்க வந்து நெசவு தொழில், நெசவுக்காக பெரிய பாகை வந்து ஒரு பெரிய தொட்டி கட்டியிருக்காங்க. கல் தொட்டி. கல் தொட்டியில் தண்ணீர் இருக்குது. அதில் வந்து இருக்குது. அதில் வரப்பட்ட சில அடைமொழிகள் பார்த்தா குடும்பத்தில் இருக்குங்க. அதுவும் பேச்சு வழக்கு சொல்ல உள்ளது. நான் இதை அவ்வளவு சேர்த்து பார்த்தேன். கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே ஒரு பள்ளு நூல் உண்டு, செண்பகராமன் பள்ளுன்னு. என்னுடைய நண்பர் கனியரசு நானும் சேர்ந்து அதை வந்து வெளியிட்டிருக்கோம், புத்தகமாக வந்திருக்கு. அது 17ஆம் நூற்றாண்டு. 17ஆம் மிக பள்ளி நூற்களிலேயே மிக பழைய நூற்கள் முக்கூடற் பள்ளுன்னு சொல்லுவோம். ஏறத்தாழ அதனுடைய சமகாலத்தில் தான். அதுக்கு வந்து அந்த காங்கிரீட் எவிடன்ஸ் இருக்கு, சான்றுகள் எல்லாம் இருக்கு. அந்த பள்ளு நூலில் உள்ள வந்து மூத்த பள்ளி இளைய பள்ளி 2 பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தியை வந்து ராமநாதபுரத்தில் உள்ள இருந்து அவங்க வந்து மைக்ரேட் ஆனவங்க சொல்லுவாங்க. அங்கே இருந்து வந்து அந்த இளைய பள்ளி வந்து உத்தரகோசமங்கையிலிருந்து மைக்ரேட் ஆகிருக்காங்க. உத்தரகோசமங்கையிலிருந்து அவர்கள் மைக்ரேட் ஆனதுக்கு என்ன அப்படின்னு சொன்னால், அந்த பள்ளு நூலை 1943ல ஃபர்ஸ்ட் எடிஷன்ல போட்டவர் என்ன சொல்லுவாருன்னா, மறவர்களுக்கும் இவர்களுக்கும் இருந்த ஒரு ஜாதி ரீதியான தகராறு காரணமாக அந்த ஊரை விட்டே பிரிஞ்சு அவங்க கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்தா அப்படின்ட்டார். அந்த பள்ளு நூல்களில் வரப்பட்ட செய்திகளையும் இந்த கல்வெட்டுகளையும் நான் வந்து ஓரளவு நான் வந்து சேர்த்து பார்த்தோம்னா இவங்களுடைய ஒரு குடியிருப்பு வந்து இருந்திருக்கு. நான் இந்த கல்வெட்டை படித்த பிறகு வேறு பல செய்திகளை நான் வந்து இந்த மாவட்டத்தில் இவர்களோடு தொடர்புடைய செய்திகள் இருக்கா அப்படின்னு தேட ஆரம்பித்தேன். அப்படி ஆரம்பித்த பிறகு எனக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சான்று கிடைச்சு, நீங்கள் வந்து தேடி பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தோட முக்கியமான கோவில் சுசீந்திரம் கோவிலை பற்றி கே கே பிள்ளை, கனகசபை பிள்ளைன்னு ஒரு புத்தகம் எழுதிட்டார். உள்ள ஹிஸ்டரி ப்ரொஃபஸர்ஸுக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம், மற்றவங்களும் தெரிஞ்சிருக்கலாம். 1953ல கலாஷேத்திராவில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. 1940லேயே அவர் வந்து அந்த பிஹெச்டி, அவருடைய பிஹெச்டி தீசிஸ் 1940ல PhD thesis Madras University Neelakanta Sastri கைடாக வச்சு பண்ணியிருக்காரு. அவர் ஒரு சொன்ன செய்தியிலிருந்து தான் நான் வந்து பார்த்தேன். என்னன்னா, நான் முதல்ல அந்த செய்தியை சொல்லிடுறேன், அதுக்கு பிறகு முதல்ல நம்ம போவோம். அந்த கோவிலில் கொடியேற்றப்பட்ட நிகழ்ச்சிக்கு தேவேந்திர குலத்து வேளாளர்கள், இந்திர குல வேளாளர்கள் தொடர்பு அப்படிங்கிறாரு கே கே பிள்ளை, சுசீந்திரன் பிள்ளை, பக்கம் 109 குறிச்சு வச்சுக்கோங்க. இப்படி ஒரு செய்தி இருக்கு. அந்த புத்தகத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணியவர்களும் படித்தவர்களுக்கோ பல பேர். நான் வந்து அந்த புத்தகத்தை அதனுடைய அடிப்படையில் தமிழில் நான் வந்து 300 பக்கத்துக்கு ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன், சுசீந்திரம் கோவில்னு சொல்லிட்டு. செந்தி அண்ணாச்சி தான் அதுக்கு எனக்கு அணிந்துரையே தந்தார். அதுக்காக நான் வந்து திரும்ப திரும்ப அதை படிக்கப்பட்ட சமயத்தில் இந்த செய்தியை நான் எழுதப்பட்ட சமயத்தில் இந்த செய்தியை பற்றி யோசிக்கல. இந்த கல்வெட்டை படித்த பிறகு இதுக்கு அதுக்கு எதுக்கு தொடர்பு உண்டா அப்படின்னு நான் வந்து பார்க்க ஆரம்பித்தா, அந்த கோவிலுக்கும் இந்திரனுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கு. இந்திர வழிபாட்டுக்கும் அதுக்கு ரொம்ப தொடர்பு இருக்கு. இன்னைக்கும் அந்த வழிபாட்டில் உள்ள தொடர்பு இருக்கு. அது எதிலிருந்து தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இதுதான் தொன்மங்கள் தான். சுசீந்திரங்கப்பட்டது வந்து சுசீன்னா விருப்பம், இந்திரன் விரும்பிய இடம் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. ஞான கானவனம் அப்படின்னு பழைய பேர். இதனுடைய தலபுராணத்தை வந்து தமிழ், மலையாளம், சம்ஸ்கிருதம் 3 மொழிகள்ல இருக்கு.
மலையாளத்தில் வந்து பாச்சமுத்துங்கப்பட்டவர் வந்து எழுதியிருக்காரு. 1858 அப்போ பப்ளிஷ் ஆகிருக்கு, அச்சில் வந்திருக்கு. முத்தமிழ் கவிராயருங்கப்பட்டவர் வந்து தமிழில் போட்டிருக்காரு. 1890 வந்து பப்ளிஷ் ஆகிருக்கு. அதில் வந்து அந்த தலபுராணத்தில் இந்திரன் புனிதம் பெற்ற இடம் அப்படின்னு உங்களுக்கு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்திரனுடைய கதையை வந்து ஏதோ காரணத்தினால பின்னால் வந்து அவனுடைய வழிபாட்டை மறைப்பதற்காக அவன் பேரில் பழி சுமத்தி சில காரணங்கள் இருக்குது. இந்த கதை பூரா வந்து நமக்கு தொன்மங்களில் ஏறிட்டு அந்த கதை தான் இந்த கோவிலோடு வந்து தொடர்புடையது. அந்த கோவிலோடு உள்ளது தொடர்பு பார்த்தா அங்கே ஒரு 5 தேர் இருக்குது. அதில் ஒன்று இந்திரன் தேர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு 7-8 கோயில்கள் இருக்குது. அங்கே தேர் இருக்குது. 17க்கு மேல் தேர் இருக்குது. மொத்தம் டோட்டலாக 17 தேர் இருக்குது. ஒரே ஒரு தேர் தான் இந்திரன் தேர். அந்த இந்திரன் தேர் வந்து மார்கழி மாதம், இப்போ இந்த மாதம் திருவிழா வந்து அடுத்த வாரம் ஆரம்பிக்க போகிறாங்க. இந்த இந்திரன் தேர் போகும். இந்திரன் தேருக்கு தனி வழிபாடு பண்ணுவாங்க. சரி, இது மட்டும் இல்லை, வேற எதுலெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தா அந்த தலபுராணத்தில் முக்கியமாக ஒரு செய்தியை சொல்லுவார். இந்திரன் வந்து தன்னுடைய பாவத்தை தீர்க்க தானுமாலையன், பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேரையும் வந்து வடிவெடுத்துட்டு வந்தான் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அவன் எப்போ வரான்னா கோவிலில் யாரும் இல்லாத நேரத்துக்கு வரான். யாரும் இல்லாத நேரம்னா கோவில் நட வந்து 8 மணிக்கு போட்டுவாங்க. அதன் பிறகு வரான். மிட் நைட்டில் வராங்க. இந்த மிட் நைட்டில் வராங்கப்பட்ட நம்பிக்கை இன்னைக்கும் இருக்கு. அதனால காலையிலிருந்து காலையில் 5 மணிக்கு நடையை திறந்து செய்யப்பட்ட பூசாரி இருக்காருங்களா, அவர் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் வருவார். முந்தின நாள் பூஜை செய்வராக இருக்க மாட்டார். ஏன்னா ஒரு மிட் நைட்டில் பூஜை செய்த உடனே பாத்திரங்களெல்லாம் மாறி மாறி அப்படியே கிடக்கும். ஆகவே இவர் வந்து என்ன செய்வார், வெளியில் அதை சொல்லக்கூடாதுக்கு அகம் கண்டதையும் புறம் சொல்லாதே அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அப்போ மிட் நைட்டில் அவன் வந்து பூஜை செய்ய வராங்கப்பட்ட செய்தியை வெளியே சொல்லக்கூடாது என்பதற்காக பூசாரியை ஆல்டர்னேட்டாக மாற்றிட்டே இருப்பாங்க. சரி, இது வந்து கதை அப்படின்னு நான் பார்த்தா உள்ள வந்து ஒரு கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டு 14ஆம் நூற்றாண்டுல ஒரு பாண்டிய மன்னன் வந்து ஒரு நிபந்தம் கொடுத்துருக்கான். அந்த நிபந்தம் கொடுத்த கல்வெட்டுல என்ன விசேஷம்னு பார்த்தேன்னா, இந்த பூசைக்காக அவன் ஒரு நிலம் கொடுத்துருக்கான். அப்போ 500 வருஷம் முன்னாலேயே இந்த ஒரு மித்து, இதை நீங்க வந்து நம்பவே வேண்டாம், இந்திரன் பூசை செய்ய வருவானா வராதான்னு இன்னைக்கு நீங்க வந்து பகுத்தறிவு கண்ணோட்டத்துல முடியாது. ஆனா ஏதோ ஒரு வகையில் அது வந்து தொடர்பு இருக்குங்கிறதுக்கு வந்து இது ஒரு முக்கியமான சான்று. அதுக்கு பிறகு அங்கே உள்ள கல்வெட்டுகள் எல்லாம் மறுபடியும் நான் வந்து திரும்பி பார்க்க ஆரம்பித்தேன். வீரபாண்டியன் 1256, 1256இல் அவன் இந்த இந்திரன் பூஜை செய்து கொடுத்துருக்கான். அவன் ஒருத்தன் 14ஆம் நூற்றாண்டில் ஒருத்தன் கொடுத்துருக்கான், 1256இல் கொடுத்துருக்கான். அவனுடைய கொடுத்த நிலத்தினுடைய எல்லை இருக்குல்ல, அமர புயங்கன் வாய்க்கால். அமர புயங்கன் பட்டது யாரு? தேவேந்திரன். இந்திர வீர வாய்க்கால். இந்திர வீர வாய்க்காலுக்கும் அமரபுயங்கன் வாய்க்காலுக்கும் நடுப்பட்ட நிலம் தான். இது ஒரு 8-10 இடங்கள்ல வருது. நீங்க வந்து மொத்த கல்வெட்டுல பார்த்தீங்கன்னா இந்திரனுடைய பெயர் வந்து ரொம்ப பரவலாக வருது. அங்கேயே நாஞ்சில் நாட்டிலேயே தாளக்குடி என்ற ஒரு ஊர் உண்டு. அங்கே ஜெயந்தீஸ்வரர் கோயில். அந்த ஜெயந்தீஸ்வரர் யாரு அப்படின்னு அங்கே உள்ள தலபுராணத்தை பார்த்தீங்கன்னா ஜெயந்தன் இந்திரனுடைய மகனுக்கு பேர்லையாக அந்த கோயில் இருக்கு. சேந்தன் புதூர்னு ஒரு ஊர் இருக்கு. சேந்தன் புதூர், ஜெயந்தன் புதூர், அந்த ஊருக்கு பேரு. அவன் இந்திரன் வந்து இருந்த இடம். தேரூர்னு ஒரு ஊர் இருக்கு. இந்திரன் தன்னுடைய தேரை கொண்டு நிறுத்திய இடம். இந்திரனுடைய குதிரையை கொண்டு நிறுத்திய இடம் மருங்கூர். அங்க உச்ச சரவணம் அப்படின்னு ஒரு மலை இருக்கு. ஒட்டுமொத்தமா அங்குள்ள தலபுராணங்கள் இது அவ்வளவு நாம் பார்க்க ஆரம்பிச்ச பிறகு பார்த்தோம்னா இந்திரனுடைய வழிபாடு மற்ற மாவட்டங்களில் எப்படி இருக்குன்னு நான் வந்து எனக்கு தெரியல. நான் முழுமையாக வந்து ஆராய்ச்சி பண்ணல, மேலோட்டமாக தான் தெரியும். ஆனால் இந்த மாவட்டத்தில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து இது சர்வ சாதாரணமாக இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்திலே கோட்டாரில் வந்து தற்செயலாக நானும் செஞ்ச அண்ணாச்சி பார்க்கப்பட்ட சமயத்தில் ஒரு கல்வெட்டை பார்த்தா அதில் வஜ்ராயுதம் இருக்கு. அதை வந்து பட்டாரியார் ஒரு சமூகத்தினுடைய கோயில் இருக்கு. அதில் வஜ்ராயுதம் இருக்கு. அவங்க கேட்டால் இந்திரசாமிங்காங்க. அதை இந்திரனாக வழிபடுகின்றார்கள் வஜ்ராயுதத்தை. இது நீ கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல எல்லாம் வந்து இந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் வரல. சுசீந்திரம் கோயிலில் வந்து நம்பூதிரிகளுக்கு ஒரு சோதனை இருந்தது. அதாவது நம்பூதிரிகளில் யாராவது தவறு செய்தால், நம்பூதிரி பெண்கள் தவறு செய்தால் அவர்களை வந்து பெண்கள் தவறு செய்தாங்கன்னா அவங்கள வந்து அவங்க வீட்டில் வச்சு விசாரிப்பான். தவறுக்கப்பட்டது இல்லீகல் கான்டாக்ட். அவர் எல்லாருமே ஒரு 20 வயசு 30 வயசுடைய பெண்கள் அல்லது ஆண்கள், அவங்களுடைய அந்த இல்லீகல் கான்டாக்டை விசாரிக்கப்பட்டதுக்கு நம்பூதிரிக்கு பெண்களுக்கு வந்து பிரத்யாயனம் அப்படின்பா. வீட்டில் வச்சு அவனை விசாரிப்பான். ஆண்களாக இருந்தால் ஸ்மார்த்த விசாரம். அது மொத்த கேரளாவில் வந்து செங்குளத்து கோயில், அது திருச்சூர் பக்கத்தில் வந்து ஒரு கோயில் இருக்கு. அங்கே உள்ள பகவதி கோயிலில் அங்கே வச்சு விசாரிப்பா. இன்னொன்று வந்து சுசீந்திரம்.
மொத்த கேரளாவில் நீ சவுத்து கேரளா அப் டு எர்ணாகுளம் வரை உள்ள நம்பூதிரிகள் தவறு செய்தால் அவனை இந்த ஸ்மார்த்த விசாரம் பண்ணப்பட்ட இடம் வந்து சுசீந்திரன் கோயில். அந்த சுசீந்திரன் கோயிலில் அவனை விசாரிக்கப்பட்டது. அது ஒரு விரிவானது, இப்போ நான் அதில் சொல்ல நேரம் இல்லை. அப்படி விசாரிக்கப்பட்டது வந்து கொதிக்கப்பட்ட நெய்யில் வந்து கை விடணும். அதுதான் கையை விட்டு அவன் நான் வந்து தவறு செய்யலைன்னு ப்ரூவ் பண்ணணும். அவன் கை வந்து ஒன்றும் டேமேஜ் ஒன்றும் இல்லைன்னா அவன் தவறு இல்லாதவன். அவனுக்கு இப்போ கை வந்து ஏதாவது காயப்பட்டுட்டுன்னா அவனை ஜாதியிலிருந்து பிரஷ்டம் பண்ணிடுவாங்க. அவனுக்கு வேற தண்டனை கிடையாது, ஜாதி பிரஷ்டம் பண்ணுவான். ஆனால் இந்த தண்டனைக்கு முன்னால அவன் வழிபடப்பட்டது இந்திரன். அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு, பத்தெண்ணம் சொல்லுவான். அந்த மந்திரம் சம்ஸ்கிருதத்தில் அவன் முதல்ல வந்து சொல்லணும். இந்திர விநாயகர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு, இப்போ இருக்கு. சுசீந்திர கோயிலில் என்ட்ரு ஆன உடனே ரைட் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்கும். கிணறு பக்கத்தில் இந்திரன் இருக்கு. இவன் போய் அங்கே வந்து அதனுடைய ட்ரெஸ் எல்லாம் அங்கே எடுத்து வச்சுக்கிட்டு குளிச்சுக்கிட்டு அந்த ஸ்லோகம் பண்ணுவாங்க. திரும்ப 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 தேவேந்திரனுடைய அவனுடைய வழிபாடு தான். நீ நீரை உலகத்திற்கு கொண்டு வந்த என்னுடைய கடவுளே, உன்னை நான் வணங்கி சொல்கிறேன் அப்படின்னு தான் ஆரம்பமாகும் சம்ஸ்கிருதத்தில். நான் வந்து சூரியன், சந்திரன், வாயு இவர்களுடைய சாட்சியாக வைத்து சொல்கின்றேன், நான் சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்னு அவன் சொல்லுவான். அப்போ இந்த செய்தி வந்து மலையாள டாக்குமெண்ட்ல இருக்கப்பட்டதை கே கே பிள்ளை அவருடைய புத்தகத்தில் பின்னணிப்பாக வந்து தந்திருக்காரு. அப்போ இது அவ்வளோ நான் வந்து மறுபடியும் இந்த கருத்தரங்குக்காக நான் வந்து திருப்பி பார்க்கப்பட்ட சமயத்தில் தான் இவ்வளவு செய்திகள் வந்து நமக்கு வந்து இருக்கு. இதோட இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் வந்து முதல்ல சொன்னதை திரும்ப சொல்லிடுறேன். இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியில் இவர்களுக்கு ஒரு பங்கு இருக்குங்கன்னா, இந்திரகோடி வேளாளர் கே கே பிள்ளை புத்தகத்தில் வந்து 109வது பக்கம். இந்த இந்திரகோடி வேளாளர் யாரு அப்படிங்கப்பட்டதை நான் வந்து இந்த புத்தகம் எழுதப்பட்ட சமயத்தில் சுசீந்திரத்தில் வந்து வயசானவர்கள்ட்ட கேட்டேன். அவங்க வந்து சொன்னது இதுதான் சொன்னால் பள்ளர்கள் அப்படின்னாங்க. இது நான் வந்து அதை கேஷுவலாக எடுத்துக்கிட்டு ரொம்ப விரிவாக பண்ணலை. ஒரு நாள் தற்செயலாக நானும் என்னுடைய நண்பர் கலையரசு அங்கே இருக்கு பாருங்க, கலையரசும் நானும் மருத்துவமனை பக்கத்தில் உள்ள தேவேந்திரன் பத்தி கோயிலுக்கு போயிட்டு வரப்பட்ட சமயத்தில் அந்த கோயில் பக்கத்தில் எனக்கு ஏற்கனவே ஒரு சொன்ன செய்தி இருந்து, இங்கே வந்து பள்ளர் பேரில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளம் வந்து கெசட்டில் இருக்குது. நான் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய குளங்கள் முழுக்க 1300 குளம் என்கிட்ட கெசட்டில் வச்சு நான் பார்த்துருக்கேன். பள்ளர் குளம்னு உடனே இது பள்ளர் பேரில் குளமா பள்ளமான குளமான்னு தெரியலையே, எதுக்கு பார்க்கணுன்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் போய் பார்த்து அங்கே போய் பார்த்த உடனே ஒரு சின்ன போர்டு இருக்குது. இப்போ அந்த போர்டை எடுத்துட்டாங்க.
என்னன்னா, சாதாரண ஆளுகள் எடுக்கல. கவர்மெண்ட்டு அந்த பெரிய ரோடு போடப்பட்ட சமயத்தில் அவன் வந்து போர்டு இடைஞ்சலா இருக்குன்னு எடுத்துட்டான். அப்போ கேட்ட சமயத்தில் மருந்துவாழ் மலையில் தேவேந்திர குல வேளாளா, அந்த வேளாளான்னு அப்படி சொல்லல, தேவேந்திர வீர வேளாளா என்ற சமூகம் அவர்கள் பள்ளர்கள், அவர்கள் வாழ்ந்தார்கள் அந்த மலை அடிவாரத்தில் அப்படின்னா. சரி, இவர்கள் வந்து யாரு அப்படின்னு பார்க்க சமயத்தில், தற்செயலாக பார்க்கப்பட்ட சமயத்தில் தான் திருவாங்கூர் ஸ்டேட் மேனுவல் DK Velupillai எழுதின புத்தகத்தில் அவர் ஒரு செய்தி அவர் சொல்லுவார். வேலுத்தம்பி தளவாய் என்ற ஒரு சுதந்திர போராட்ட வீரர் இருந்தார். சரியா கட்டபொம்மனை தூக்கில் போட்டு ஒரு 8வது வருஷம் அவரை வெட்டி கொல்லுவான் அவன் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, கிழக்கிந்திய கம்பெனி. இங்கே கட்டபொம்மன் வந்து எப்படி போராடுதானோ அதே மாதிரி தான் வேலுத்தம்பி தளவாய் கேரளத்தில் எர்ணாகுளம் பக்கத்தில் வந்து ஒரு இடத்துல வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை வந்து எதிர்த்து போராடுகாரு, டேக்ஸ் கொடுக்க மாட்டாங்காரு. அவர் வந்து திருவிதாங்கூர் ராஜாவினுடைய தளபதி, தளவாய். அவர் வந்து 1809ல கொல்லப்படுகிறார். அவரை பற்றி உள்ள செய்தி வரப்பட்ட சமயத்தில் பார்த்தீங்கன்னா, கிழக்கிந்திய கம்பெனி படையெடுக்கான். சென்ட் லீஜர்னு கூப்பிட்டவன் வந்து வாரான். அவன் வந்து திருவிதாங்கூருடைய பார்டருங்கப்பட்டது வந்து ஆரல்வாய்மொழி கரக்கோட்டை. அந்த பெரிய கோட்டையை வந்து பீரங்கியால் உடைச்சிட்டு அவன் உள்ள வரான். ரெண்டு பேட்சாக வராங்க. இன்னொரு பேட்ச் மருங்கூர் பக்கத்தில் வராங்க. அங்கேயும் உடைச்சாங்க. நானும் செஞ்சு சாரும் போய் பார்த்துருக்கேன் அந்த இடத்த. அந்த உடைச்ச இடத்துக்கு பக்கத்தில் வந்து மருந்துவாழ் மலைன்னு ஒரு மலை இருக்கு. அந்த மலையில இந்த கம்யூனிட்டி பகுதிகள் போய் மேலே போய் தங்கினார்கள் அப்படின்னு ஸ்டேட் மேனுவல் ஒரு இது இருக்கா. இந்த கிழக்கிந்திய கம்பெனியினுடைய படையெடுப்பாக பயந்து மேலே மலைக்கு மேலேயே இருந்து அங்கே கிடைக்கப்பட்ட காய்கறிகளையே சாப்பிட்டுட்டு அங்கேயே இருந்தாங்க. அதன் பிறகு அவன் திரும்ப கீழே வரல. மலைக்கு இன்னொரு பக்கமாக போனால் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு போயிடலாம். திருநெல்வேலி மாவட்டத்துக்கு அவன் பாட்டு போயிட்டான். இது ஸ்டேட் மேனுவலில் அவர் வந்து ஒரு ரெண்டு வரியில சொல்லுவார். இந்த விஷயத்தையும் நான் மருத்துவமனையை உள்ள செய்திகளை நான் சேகரிக்க ஆரம்பித்த பிறகு ஒரு முக்கியமான விஷயம் கிடைச்சு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்திரனுடைய ஒரு கோயில் ஒன்று இருக்கு. இந்திரனுக்கு தமிழ்நாட்டில் மிக பழைய கோயில்கள் என்பது ஒன்று தான்.
இந்திரனை பற்றி ஃபோக் ட்ரெடிஷனில் கதைகள் இருக்கு. அது இன்னும் முழுமையாக தொகுக்கப்படலை. புகழேந்தி புலவர் பெயரில் இருக்கப்பட்ட சித்திரபுத்திர நயினார் நோன்பு கதை, அதை முழுசும் தொகுத்தான்னா இந்திரனோடு உள்ள தொடர்பு ஃபோக் எலிமெண்ட் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்திரனுடைய கோவில் இதில் கல்வெட்டு இருக்குன்னா முதல்ல நானும் செந்தி நடராஜன் அவர்களும் நாங்கள் பார்க்க போனோம். அதன் பிறகு கலையரசுக்கு நான் சொன்னேன், இப்படி ஒரு கோயில் இருக்குது, நீங்கள் வந்து முழுமையாக அது ஒரு புத்தகமாக எழுதலாம் அப்படின்னேன். அவர் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய் ஒரு 8-10 தடவை நாங்கள் போனோம். போய் அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள செய்திகளெல்லாம் சொல்லி ஒரு சிறு புத்தகமாக அவர் வந்து வெளியிட்டார். நாகர்கோயிலிருந்து கன்னியாகுமரிக்கு போகப்பட்ட பாதையில் இடது பக்கத்தில் ஒரு 10வது கிலோமீட்டரில் ஒரு மலை இருக்குது, மருந்துவாழ் மலைன்னு பேர். இந்த மலைக்கு பின்னால் வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்பிரிச்சுவல் அவுட்லுக் இருக்குது. அங்கே வந்து நாராயணகுரு தவம் செய்த இடம். ஐயா வைகுண்டர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் முக்கியமாக நாடார் சமூகத்தினுடைய ஒரு செட் பிரிவு, அது ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட். அதை உருவாக்கின ஐயா வைகுண்டர் வந்து தவம் செய்த இடம். சட்டம்பி சுவாமிகள் என்ற ஒரு மலையாளி தவம் செய்த இடம். இப்படி பல சித்தர்கள் அதோடு தொடர்பு இருக்கு. இப்பவுமே 40 குகை இருக்கு, நான் வந்து எழுதியிருக்கேன். அதனுடைய உச்சியில போய் மேலே போனீங்கன்னா ஒரு பெரிய குகை, ஒரு 50 பேர் உட்கார்ந்துருந்து பண்ணலாம். இப்போ வருஷந்தோறும் நாராயணகுருனுடைய சதய நட்சத்திரத்தில் அவங்க போய் வந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த குகைக்கு மேலே. அந்த மலையை வந்து ஒரு விசேஷம் என்னன்னா நிறைய மெடிசனல் பிளான்ட்ஸ் வந்து கூடுதல். இது ட்ரெடிஷனாக உள்ள இது மட்டுமல்ல, பாட்டனிஸ்ட் தாவரவியல் படித்தவர்களெல்லாம் அந்த மலையை வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணி அதனுடைய என்ன என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து தேர்ந்தெடுத்து அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அந்த மலை வந்து ஒரு 800 அடி உயரம் இருக்கு. அந்த மலையினுடைய ஒரு இன்னொரு பகுதி, ஒரு பகுதி சேந்தமுதர்னு ஒரு பகுதி, இன்னொரு இடது பக்கத்தில் வந்து காட்டுப்பகுதியில் ஒரு சின்ன துண்டு மலை இருக்கு. அந்த மலையில தான் தேவேந்திரனுடைய கோயில் இருக்கு. இந்த மலையோடு சம்பந்தப்பட்ட கதைகள் வந்து அந்த தேவேந்திரன் கோயிலுக்கு இருக்கு. ராமாயணத்துல வந்து அனுமான் அவன் தன்னுடைய சஞ்சீவி மலையை வந்து சஞ்சீவி மருந்தை வந்து எடுப்பதற்காக அவன் போன சமயத்தில் திருப்பி கொண்டு வரான். இது ஒரு லோக்கல் கதை. கடைசியில் ராமாயண போர் நடக்குது. அந்த போரில் வந்து இந்திரஜித்து விட்ட பானங்கள் வந்து எல்லாரையும் மயக்கமடைய செய்து விட்டது. ஆகவே இவர்களை வந்து எப்படி எழுப்புவதுன்னு யோசிக்க ஜாம்பவான் என்ன செய்தான், அனுமானை அழைத்து நீ போய் இமயமலையில் சஞ்சீவி மலையில் வந்து மருந்து இருக்கு எடுத்துட்டு வாங்கலாம். இவன் மலையோடு கொண்டு வந்துடுறான். அங்கே தேடுறதுக்கு நேரம் இல்லை, திருப்பி கொண்டு போகிறதுக்கு நேரம் இல்லை, அப்படி தூக்கி எறிஞ்சிடலாம் அப்படின்னு லோக்கல் வெர்ஷன் இருக்கு. அப்படிதான் ஒரு துண்டு விழுந்து தான் மருந்துவ மலைன்னு.
அந்த மருந்துவாமலை வந்து பல மூலிகைகளுக்கு இடம். அதனுடைய பக்கத்தில் தான் தேவேந்திரன் கோயில். சரி, இந்த தேவேந்திரன் கோயிலில் வந்து ஒரு கல்வெட்டு, அதனுடைய பெயர்களை நாங்கள் பார்த்தா 15th century, 15ஆம் நூற்றாண்டு. அந்த தேவேந்திரனுடைய 4 கைகள், 2 கைகள் வந்து அஞ்சலி ஹஸ்தம், ஒன்றில் வந்து வஜ்ராயுதம், இன்னொன்றில் வந்து சக்தி ஆயுதம். பக்கத்தில் வந்து சிவன் வந்து காளையின் மேல் வந்து உட்கார்ந்துருக்கான். ஒரு தொங்கு பாறை, அது வந்து ஒரு குகை. இந்த இதுக்கு வந்து இப்போ தான் அதுக்கு படியெல்லாம் போட்டிருக்காங்க, முன்ன அது கிடையாது. ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் மேலே ஏறணும். நாங்கள் கலையரசன் போகப்பட்ட சமயத்தில் கூட நல்ல படிகள் இல்லை. அதில் வந்து இந்த தேவேந்திர வழிபாடு இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு இடையில தான் பாப்புலர் ஆச்சு. ஒரு விதத்தில் பார்த்தான்னா இவர் அந்த புத்தகத்தை எழுதி அதுக்கு கொஞ்சம் ஒரு பிரபலப்படுத்தினார். அதில் கோரக்கர் சமாதி இருக்குது அப்படின்னு அங்கே உள்ள லோக்கலாக அங்கே உள்ளவங்கெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. இந்த மாதிரி உள்ள செய்திகள் இருக்குல்ல, இந்த செய்திகளை நான் இந்த கருத்தரங்க முன்வைத்து எனக்கு பார்த்தோன்னா சில இளைஞர்கள் இருக்காங்க, கல்லூரி மாணவர்கள். இவங்க வந்து நீங்கள் வந்து லோக்கலாக போய் நீங்கள் வந்து சேகரிச்சீங்கன்னா செய்திகள் சேகரிக்க முடியும். யாராவது ஒரு 2 பேர் போய் வந்து இந்த கல்வெட்டுகளையும் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் அதில் வந்து முக்கியமாக இப்போ நான் வந்து சித்திரபுத்திர நயினார் நோன்பு, சித்திரபுத்திர நயினார் நோன்பு என்ற ஒரு இது தென் மாவட்டங்களில் நடந்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியும், சித்திரை மாதத்தில் அந்த சித்திரை நட்சத்திரத்தில் அன்னைக்கு வந்து அகத்திக்கீரை தான் சாப்பிடணும், இப்படியெல்லாம் சில அதுக்கு ஒரு இது இருக்கும். இதுக்கு ஒரு டெக்ஸ்ட் படிப்பாங்க. அந்த டெக்ஸ்ட் வந்து படிக்கிறதுக்கு வேண்டி சில பேர் கொண்டு வராங்க. அந்த டெக்ஸ்ட் படிக்கப்பட்ட அந்த டெக்ஸ்டில் ஒரு கதை இருக்கு. அந்த கதை வந்து இந்திரனோடு சம்பந்தப்பட்ட கதை. அந்த டெக்ஸ்டில் வந்து இந்திரனுடைய பிறவியை பற்றி அவன் சொல்லுவான். சாதாரணமாக நமக்கு புராணங்கள்லையோ நம்முடைய புராணங்கள்லையோ எதுலேயுமே வராதது. அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுடைய அம்சம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்திரன் 100க்கு 100ஆக சைவ ஆகமங்களோடு இணைக்கப்பட்டது தான். நீ மொத்தம் ரிக்வேதத்தில் பார்த்தீங்கன்னா அவன் வந்து என்ன செய்வான்னா, அவனை வந்து ரிக்வேதத்திலிருந்தே இந்திரனுடைய செய்திகள் நமக்கு வந்து வர ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பத்தில் முதல்ல ரிக்வேதத்தில் தான் இந்திரனை பற்றிய செய்தி வருது. அதை வந்து வடமொழி இலக்கிய வரலாற கைலாசநாத குருக்கள்னு ஒரு ஆள் எழுதியிருக்காரு. காலச்சுவடு வெளியீட்டிருக்காங்க. அதில் முதல்ல அவர் ரிக்வேதத்தை பற்றி சொல்லப்பட்ட சமயத்திலேயே இந்திரனை பற்றி வந்து 3 வகையாக பிரித்து அவர் சொல்லுவார். அவன் வந்து வானத்தை சார்ந்தவன், மண்ணை சார்ந்தவன், வானம் மண் இரண்டையும் சார்ந்தவன். அவர் எல்லாம் வர்ணிக்கப்பட்ட சமயத்திலேயே ஒன்று மண் அல்லது மலை, இந்த மூணு அவ்வளோதான் சொல்லுவார். இந்த கான்செப்ட் இருக்குல்ல, இது வந்து புகழேந்தி புலவர் பெயரில் உள்ள சித்திரபுத்திர நயினார் நோன்பு வர வருது.
இது வந்து ஒரு பெரிய சாமிகள் இருக்காங்க. சாமிகள் இருக்கக்கூடிய சமயத்தில் சாமிகளே வந்து இனி இது வந்து எடுத்து சொல்லலாம். சொல்லி யாராவது நீங்கள் ஒரு நாலஞ்சு பேர், ஏன்னா எனக்கு எழுத முடியாது, நாங்கள்லாம் வயசாகிட்டோம். செந்தி அண்ணாச்சி என்னோட 10 வயசு மூத்த ஆள். இளைஞர்கள் ஒரு 30, 35 வயசுல உள்ளவன் அலைஞ்சு சேகரித்து நீ வந்து இந்த செய்திகளை சேகரிக்கலாம். இது வந்து ஒரு இனத்தை பற்றியுடைய அடையாளத்தை ஆராய்ச்சியாளர் நிறுவ முடியும். இன்னைக்கு நமக்கு வந்து தமிழர்கள் வந்து பழமையானவர்கள், கீழடி கீழடின்னு சொல்லுதோம்ல, இந்த சான்றுகளை வச்சுக்கிட்டு தான் நாம் வந்து சொல்லிட்டு இருக்கோம். இதே மாதிரி அடுத்த ஆளும் செய்ய மாட்டாங்க. ஆராய்ச்சியாளர்கள்லாம் இன்னைக்கு உள்ள நிலையில் இன்னொரு சமூகத்தாரோ அல்லது இன்னொரு ஆராய்ச்சியாளனோ ஈடுபாட்டோடு வந்து செய்வது குறைவு. நீங்கள் வந்து கட்டாயம் வந்து இந்த விஷயத்தை இளைஞர்கள் செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்தில் நான் கேட்டுக்கொண்டு, எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பளித்த வேளாண் விஞ்ஞானி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு இந்த இடத்துல நான் இப்போ வந்து நிற்கிறேன்னா அதுக்கு என்னுடைய தம்பி கலையரசு முக்கியமான காரணம். அவரும் நானும் சேர்ந்து தான் இந்த புத்தகத்தை, ரெண்டு புத்தகத்தை முதல்ல வந்து வெளியிட்டோம். செண்பகராமன் பள்ளு ஒரு 80 வருஷம் முன்னால் வந்த டெக்ஸ்ட் தான் அது. அதுக்கு பிறகு அது வந்து திரும்ப ரீபிரிண்ட் வரல. அதை திரும்ப போடணும் அப்படின்ட்டு விரும்புகிறோம், போட்டார். தென்காசி விஸ்வநாதர் ஆலயத்தை வந்து வெளியிட்டோம். அவருக்கும் இந்த தருணத்தில் நான் என்னுடைய நன்றியை சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.